உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
வணக்கம். இன்றைய சிலோன் மிரர் செய்திகளுடன் இணைந்துள்ளீர்கள். இப்போது விரிவான செய்திகளை பார்க்கலாம்.
சற்று நேரத்துக்கு முன் வாரியபொலவில் விமான விபத்து. சிறிது நேரத்திற்கு முன்பு இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பயிற்சி ஜெட் விமானம் ஒன்று வாரியபொல பகுதியில் விபத்துக்குள்ளானது. சீன கே எட்டு பயிற்சி ஜெட் விமானம் விபத்துக்குள்ளானதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. விபத்துக்கு முன் விமானி மற்றும் துணை விமானி விமானத்தில் இருந்து வீசப்பட்டனர். இரண்டு விமானிகளும் பரிசூட் மூலம் பாதுகாப்பாக தரையிறங்கினர்.
இலங்கை மீனவர்கள் இருவர் இந்திய அதிகாரிகளால் கைது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் மீன்பிடிக்க சென்ற இரு மீனவர்களும் படகு ஒன்றும் இந்திய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளது. கடந்த பதினைந்தாம் திகதி மீன்பிடிக்க சென்றவர்கள் தற்போது ராமநாதபுரம் மீன்பிடி துறைமுகத்தில் தங்கியிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாங்கள் விபத்தில் சிக்கியதாகவும் பின்னர் வேறு மீன்பிடி படகு மூலம் இந்தியாவின் ராமநாதபுரத்திற்கு கொண்டுவரப்பட்டதாகவும் மீனவர்கள் கூறியுள்ளனர். இருப்பினும் மீனவர்கள் சென்ற படகில் கஞ்சா பொட்டலங்கள் சில கண்டுபிடிக்கப்பட்டதால் அவர்கள் இந்திய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. நாற்பத்தி ஆறு மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு மீனவர்கள் இவ்வாறு இந்திய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
டூம்பர சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட தேசபந்து எப்படி நடத்தப்பட்டார் என்பது குறித்து வழக்கறிஞர் ஜானக அபயவிக்ரம கருத்து பகிர்ந்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்படும் எந்த ஒரு கைதியும் சிறைக்குள் நுழைவதற்கு முன் நிர்வாணமாக்கப்பட்டு சோதனையிடப்படுவார் என தெரிவித்த வழக்கறிஞர் ஜானக அபயவிக்ரம, விளக்கமறியலில் வைக்கப்பட்ட காவல்துறை தலைவர் தேசபந்து தென்னகோனுக்கும் அதுபோல நடந்திருக்கலாம் என்று கூறினார். மற்ற கைதிகளைப் போலவே குறைந்தபட்ச வசதிகள் சிறைக்குள் அவருக்கு கிடைக்கும் என்றும், தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் அணியும் ஜம்பரை அணிய வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறிய அவர், சிமெண்ட் தரையில் தூங்க வேண்டியிருக்கும் என்றும், மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் பாய் அல்லது மெத்தையை பெற முடியும் என்றும் கூறினார். ஆனால் வெளியிலிருந்து உணவு உண்ண முடியும் என்றும், மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் மருந்துகள் அல்லது பிற சுகாதார தேவைகள் கிடைக்கும் என்றார் அவர். மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட காவல்துறை தலைவர் டெசபந்து தென்னகோன் இன்று மாலை தும்பர சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
இலங்கை ரூபவாகினி தொலைக்காட்சி நிறுவனத்தை நடத்துவது மிகவும் கடினம். இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தை நடத்துவது மிகவும் கடினமான பணியாக மாறியுள்ளது என்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சில தொலைக்காட்சி நாடகங்களுக்கு பணம் செலுத்த வேண்டியிருப்பதாகவும் வாட் வரி தொடர்பாக ஒரு பிரச்சனை இருந்ததாகவும் அது தற்போது செலுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். ஊடக சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
சுகாதார அமைச்சில் பல ஆண்டுகளாக திருட்டுத்தனமாக இருந்த ஒருவர் கைது. சுகாதார அமைச்சில் பல ஆண்டுகளாக சட்டவிரோதமாக தங்கியிருந்த ஒருவர் இன்று மதியம் குற்றப் புலனாய்வுத் துறையால் கைது செய்யப்பட்டார். அந்த நபர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் சுகாதார அமைச்சின் பணியாளர் இடமாற்ற வாரியங்களில் இருந்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. மருத்துவர்களின் இடமாற்றங்களிலும் அவர் ஈடுபட்டுள்ளார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்டவர் கெளனி கோணவெலவை சேர்ந்த முகமது நசார் நிசமத்துல்லா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வுத் துறையினர் அந்த நபரிடம் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தியதாகவும் தேவைப்பட்டால் மீண்டும் ஆஜராகும் அடிப்படையில் அவர் விடுவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
யால நுழைவாயிலில் நடைபெற்ற பெரும் சண்டை, சுற்றுலா பயணிகள் பீதியில். யால தேசிய வனப்பூங்காவிற்குள் நுழையும் முக்கிய நுழைவாயிலில் நேற்று காலை பதட்டமான சூழ்நிலை நிலவியது. வனவிலங்கு அதிகாரிகளுக்கும் பூங்காவிற்குள் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லும் ஜீப் ஓட்டுநர்களுக்கும் இடையே இந்த நிலை ஏற்பட்டது. பதிவு செய்யப்படாத ஜீப்கள் பூங்காவிற்குள் நுழைய அனுமதிக்கப்படாததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. முன்பு இதுபோன்ற நிலை ஏற்பட்டதில்லை என ஜீப் ஓட்டுநர்கள் தெரிவித்தனர்.
சென்ட் ஏழு கதை பொய், முந்தைய ஒப்பந்தத்தில் எதுவும் மாறாது, அதானி தெரிவிப்பு. இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் தொடர்பான ஒப்பந்தங்களில் தங்கள் நிறுவனம் மேற்கொண்டதாக கூறப்படும் திருத்தங்கள் குறித்த அறிக்கைகளை அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் மறுக்கிறது. ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ள அந்த நிறுவனம், ஒரு யூனிட் மின்சாரத்திற்கான கட்டணம் ஏழு சென்ட்டுகளாக திருத்தப்படுவதற்கு நிறுவனம் ஒப்புக்கொண்டதாக வெளியான அறிக்கைகள் முற்றிலும் பொய்யானவை என்று கூறியுள்ளது.
ஜனாதிபதியிடமிருந்து புதிய வர்த்தமானி அறிவிப்பு, வாகனங்களின் விலை குறையலாம். வாகன இறக்குமதி தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவிப்பை நிதி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளியிட உள்ளார். அதன்படி தற்போது சுங்கத்தில் சிக்கியுள்ள சுமார் நானூறு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை விடுவிப்பதில் உள்ள தடைகள் இதன் மூலம் நீக்கப்படும். ஜப்பானில் இருந்து நாட்டிற்கு ஏற்றுமதி சோதனை சான்றிதழ்களை பெற்ற நிறுவனத்தின் தாமதம் காரணமாக அந்த வாகனங்களை விடுவிப்பதில் தடைகள் இருந்தன.
மாணவர்களது காலணி வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் நீடிப்பு. மாணவர்களுக்கு காலணிகள் வழங்க கொடுக்கும் வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி அமைச்சகம் நேற்று மாலை வெளியிட்ட அறிக்கையில், பள்ளி காலணிகள் வழங்குவதற்கான வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் ஏப்ரல் பத்தாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. முன்னதாக அந்த அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த ஆண்டுக்கான வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் நேற்றுடன் முடிவடைய இருந்தது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று வியாழக்கிழமை நண்பகல் பனிரெண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கென தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் இன்றைய தினம் வியாழன் காலை வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் தலைமையில் மன்னார் நகரசபை, நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு ஆகிய பிரதேச சபைகளுக்கான வேட்புமனுக்களை மன்னார் மாவட்ட செயலகத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் கையளித்துள்ளனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் கருத்து தெரிவிக்கையில்,
இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி சார்பாக நாங்கள் மூன்று பிரதேச சபை மற்றும் ஒரு நகர சபை உட்பட நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்தோம். அந்த வகையிலே முசலி, நானாட்டான், மாந்தை மேற்கு மற்றும் மன்னார் நகர சபைக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மீதம் இருக்கின்ற மன்னார் பிரதேச சபைக்கான வேட்புமனு எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிற்பாடு நாங்கள் தாக்கல் செய்ய இருக்கின்றோம். மக்களுக்கு தெரியும், எங்களுடைய ஆட்சி நேர்மையான, ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத, மக்கள் பயப்படுத்தப்பட்ட, மக்களால் மக்களை மக்களால் மக்களை ஆள்கின்ற அந்த ஆட்சி முறைமை மீண்டும் பலப்படுத்தப்பட இருக்கின்றது. ஜனாதிபதி அதிகாரம், அதேபோல் பாராளுமன்ற அதிகாரம், அதேபோல் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரம் என்பது கிராம மட்டங்களில், பிரதேச மட்டங்களிலான அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வதற்கு மிகவும் பிரதானமானது. எனவே மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஏற்கனவே அங்கீகரித்ததன் பொருட்டு இந்த தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற்று முழுமையாக ஐந்து வருடங்களுக்கு எங்களுடைய ஆட்சியை சிறப்பான முறையிலே மேற்கொள்வதற்கு மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு அங்கீகாரம் வருவ வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
அத்தோடு தமிழர்களுக்கு தற்போது காணப்படுகின்ற பிரச்சினைகள் படிப்படியாக எமது அரசாங்கத்தினால் தீர்த்து வைக்கப்படும். அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்கனவே ஆரம்பித்துள்ளோம். அந்த வகையில் இந்த முறை உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும். அதற்கான ஆதரவை முழுமையாக மக்கள் வழங்குவார்கள். எனவே ஊழலற்ற, மாற்றத்திற்குட்பட்ட ஒரு சிறப்பான மக்கள் மயப்படுத்தப்பட்ட உள்ளூராட்சி அதிகாரங்களை தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக அமைக்கும் என கூறினார்.
இதைவிட பெரிய அரசாங்கங்களுடன் நாங்கள் மோதியுள்ளோம். எஸ்ஜேபி ஹர்ஷனா அரசாங்கத்திற்கு காட்டிய சிவப்பு விளக்கு சமிக்கை. தற்போதைய அரசாங்கத்தை விட பெரிய அரசாங்கங்களுடன் மோதியுள்ள நாங்கள் இந்த உள்ளாட்சித் தேர்தலில் அரசாங்கத்திற்கு நல்ல செய்தியை வழங்க முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். அரசாங்கம் திமிரில் இருந்தாலும் தேர்தல் முடிவுகளுடன் களத்தின் யதார்த்தத்தை உணர முடியும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார்.
நாங்கள் இதைவிட பெரிய அரசாங்கங்களுடன் மோதியுள்ளோம். எனவே இவர்கள் இந்த நேரத்தில் திமிரில் இருந்தாலும் தேர்தல் முடிவுகளுடன் களத்தின் யதார்த்தத்தை உணர்வார்கள். அவர்களின் தோல்விக்கு திமிர் ஒரு காரணமாக இருக்கும். இந்த அரசாங்கம் கூறியதும் கடந்த காலத்தில் அரசாங்கம் நடந்து கொண்ட விதமும் பற்றி மக்கள் இரண்டு முறை சிந்திப்பார்கள் என நாங்கள் நம்புகிறோம். எங்களுடன் இணையுமாறு இந்த நாட்டின் மக்களிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுகிறோம். ஏமாற்றுவதற்கு ஒரு எல்லை இருக்கிறது. எனவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியை அனுப்புவோம். இதற்கிடையில் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணையவில்லை என்றாலும் ஐக்கிய தேசிய கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் மற்றும் பிற குழுக்களைச் சேர்ந்தவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டார். கம்பஹா மாவட்டத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய வந்தபோது நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு கூறினார். தேர்தல் மே ஆறாம் திகதி. உள்ளாட்சித் தேர்தல் எதிர்வரும் மே ஆறாம் திகதி செவ்வாய்க்கிழமை நடத்த முடிவு செய்துள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று மதியம் பன்னிரண்டு மணியுடன் முடிந்த பின்னர் தேர்தல் ஆணையம் இந்த அறிவிப்பை வெளியிட்டது. கொடுப்பனவுகளை மீண்டும் வழங்க இருபத்தி நான்கு மணி நேரம் அவகாசம் கொடுத்துள்ள ஜிஎம்ஓஏ. அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் வைத்தியர்களின் சேவையை குறைத்து மதிப்பிடும் வரவு செலவு திட்ட தீர்வுகளுக்கு எதிராக இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. வைத்தியர்கள் குறைந்த சம்பளத்தில் பாதுகாப்பற்ற சூழலில் வேலை செய்கின்றனர். அண்மையில் அனுராதபுரம் வைத்தியசாலையில் ஏற்பட்ட அசம்பாவிதம் வைத்தியர்களின் பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. மருத்துவர்களின் மேலதிக கொடுப்பனவு குறைக்கப்பட்டுள்ளமை மற்றும் விடுமுறை கொடுப்பனவு ஐம்பது வீதமாக குறைக்கப்பட்டமை என்பன தொடர்பில் இதற்கு முன்னர் அரசாங்கம், திரைசேரி மற்றும் தொழிற்சங்கங்கள் இணைந்து உடன்பாடு எட்டியிருந்தன. ஆனால் இம்முறை எவ்வித பேச்சுவார்த்தையும் இன்றி தன்னிச்சையாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மருத்துவர்கள், அரசு மற்றும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் நிலையில் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டிய அரசாங்கம் அவர்களின் கொடுப்பனவுகளை குறைத்து அவர்களை விரட்டுவது போல் செயற்படுகிறது. இதனால் பொது சுகாதார சேவை பாதிக்கப்படும் ஆபத்து உள்ளது. ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சர் ஆகியோர் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண உடன்பட்டுள்ளனர். கொடுப்பனவுகளை பழைய நிலைக்கு கொண்டுவரவும் நிதி நெருக்கடியை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இரண்டிரண்டுவும் தொகையை வழங்கவும் சங்கம் முன்மொழிந்துள்ளது. ஜனாதிபதி இன்று பாராளுமன்றத்தில் சாதகமான முடிவை அறிவிப்பார் என வைத்தியர்கள் நம்புகின்றனர். புரிதலுடன் சிஸ்டம் சேஞ்ச் நடந்துள்ளது, மிகவும் மகிழ்ச்சி என வீதி மதுபான கொள்ளை குறித்து மலிங்கா கருத்து தெரிவித்துள்ளார்.
ஏஹெலியகொட பகுதியில் மதுபான லொரி விபத்துக்குள்ளானதை அடுத்து சாலையில் சிதறிய மதுபாட்டில்களை மக்கள் எடுத்துச் சென்றதை நேற்று முன்தினம் ஊடகங்கள் மூலம் அறிந்தோம். இது குறித்து இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வேக பந்து வீச்சாளர் லசித் மலிங்கா தனது முகநூலில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். எழுபத்தைந்து வருட சாபம் பற்றி உரத்த குரலில் கத்திய சத்தம் இன்றும் அவ்வப்போது கேட்கிறது. புரிதலுடன் சிஸ்டம் மாற்றம், சிஸ்டம் சேஞ்ச் நடந்துள்ளது போல் தெரிகிறது. அதற்காக எடுக்கும் முயற்சி மற்றும் ஒற்றுமை ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா என லச்சித் மலிங்கா பதிவிட்டுள்ளார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.